Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான குட்டி ஸ்பெஷல் பீட்ரூட் கீர். இதை ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பீட்ரூட் சாறு நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது நம்முடைய இரத்த குழாய்களில் இருக்க அடைப்புகள்லாம் நீக்கப்படும், ரொம்ப நல்லது. வாங்க இந்த பீட்ரூட் கீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேன், 2 பீட்ரூட் எடுத்தேன். அதை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கப் அளவில் சொல்லணும் அப்படின்னா 2 கப் பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட் வாசனை சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு லேசாக நெய் ஊற்றி இதை வதக்கிட்டு அதுக்கப்புறமா வேக விடுங்க. பீட்ரூட் கூடவே நான் ஒரு 15 to 20 பாதாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாமை முன்னாடியே ஊற வச்சுட்டு தோல் நீக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது கூட நான் காய்ச்சாத பால் 1/4 லிட்டர் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு இதை 2 விசில் விட்டு இறக்கிடலாம். அடுத்து இன்னொரு பேனில் ஒரு 1/2 லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். இதை நல்லா காய்ச்ச போகிறோம். மொத்தமாக நான் 3/4 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதுக்கு 4 பேர் தாராளமாகவே குடிக்கலாம். பாலை ரொம்ப சுண்ட காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. நல்லா 2 தடவை கொதிச்சு வந்தாலே போதும். இப்போ குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துட்டோம். நல்லா காயெல்லாம் வெந்து வந்துடுச்சு. இதில் பாதாமோட தோலை நீக்கிட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு நான் மாற்ற போகிறேன். மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாதாமை தோலோடு அரைச்சோம் அப்படின்னா அது திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இந்த தோலெலாம் நீக்கிட்டு அரைச்சிக்கலாம். வேக வச்ச அந்த மீதி பாலையும் இதில் அந்த பாலோடு சேர்த்துக்கலாம். பீட்ரூட் கலரே சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பொதுவாகவே பிங்க் கலரில் எந்த ஸ்நாக்ஸ் இருந்தாலும் அதை குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பீட்ரூட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்கவே ஆசையாக இருக்குது, டெம்டிங்காக இருக்குது. இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், ஒரு 1/2 கப் சேர்த்துருக்கேன். இனிப்பு ரொம்ப வேண்டாம் அப்படின்ட்டு இது கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். நீங்கள் நல்ல இனிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1.5 கப் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். அவ்வளோதான், கீர் ரெடி. இதை சூடாவோ இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுனோ குடிக்கலாம். எப்படி குடித்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்க வேறு எந்த ஸ்நாக்ஸும் கேட்க மாட்டாங்க. இதுவே போதும், அவங்களுக்கு நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். இந்த பீட்ரூட் கீரில் நம்ம நட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். இதில் பாதாம் நான் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் பூசணி விதையும் வெள்ளரி விதையும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி விதைகள்லையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க அது தெரியாது, அது கடித்து சாப்பிட்ருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இதே மாதிரி சூப்பரான டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye friends.